அப்புறம் இன்னைக்கு நாங்களும் எங்க போறோம் தெரியுமா? அப்பா போய் காட்டுக்குள்ள போய் கண்ணுங்கிறதுமா காவல் காக்க சொல்லியிருக்காரு. காட்டுக்கு காவல் காக்க யார் யார் போறோம் தெரியுமா?
யார் யாரு?
வள்ளியம்மா துணைக்கு நான் போறேன், எனக்கு துணையா? இந்த ஊருக்குன்னே ஸ்பெஷலா காலில இருந்து ஒருத்தர் கூட்டிட்டு வந்திருக்கோம். இந்த ஊருக்குன்னே காவலுக்கு தாங்க.
காவல் கூட்டு வந்தீங்களா?
ஆமா, இருந்தாலும் சொல்லுங்க என்ன இருந்தாலும் காவலும் பார்க்கணும், கொஞ்ச நேரம் காதல் பண்ணலாம்னு நினைச்சிருக்கேன்.
சரி சரி. ஒன்றும் இல்லை.
இருமா, எதா இருந்தாலும் புரியுற மாதிரி சொல்லு. இன்னைக்கு வந்து என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை அதைத்தான் நான் சொல்லிட்டேன்.
எங்களுடைய குல வழக்கப்படி காட்டுக்கு பெண்களா சேர்ந்து காவலுக்கு போகிறது எங்கள் குல வழக்கம். அதனால நாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். நாங்கள்லாம் இருந்தாலும் இன்னைக்கு ஒரு அழகான பொம்பளை பிள்ளை இந்த ஊருக்காக நாங்கள் அழகான பொம்பளை பிள்ளைய கூட்டு வந்திருக்கோம்.
அதைத்தான் நான் சொல்லிட்டேன். இந்த ஊருக்குன்னே ஸ்பெஷலா காலைல இருந்து கூட்டிட்டு வந்து.
பொம்பளை பிள்ளைன்னு சொன்னீங்க, அதை பற்றி கேட்கலான்னு பார்த்தா நீங்கள் வாட்டி சொல்லி முடிச்சிட்டீங்க.
அதை யாரு யாருன்னு தெரியுமா அப்படின்னு எங்கிட்ட கேளு, நாங்கள் சொல்கிறோம்.
சரி சொல்லுங்க.
சரியா?
சரி,
உங்களை விட அழகா இருப்பாங்களா?
சாக்கூர் கோயில் பூச்சாரி தச்சனா, சரி, இவர்கள்லாம் சேர்ந்து அம்மாவுடைய பாடலை பாராட்டி 201 அன்பளி கொடுத்துருக்காங்க. நன்றி நன்றி இந்த வணக்கம்.
அண்டங்காக்கா குயில் மேல ஆசைப்படலாம், மயில் மேல ஆசைப்படலாமாப்பா?
இருந்தாலும் காவலுக்கு போறதுக்கு முன்னாடி இல்ல வேணாம், பூதி ஆயிரும். மைசூர்காரனே, யாரும் காதலிச்சிருக்கீங்களா? உங்களை தாங்க. யாரும் காதல் பண்ணிருக்கீங்களான்னு கேக்குறேன். நிறைய பேரா? சரி இருக்கட்டும், சந்தோஷம். கணக்கே இல்ல. ஆனா பாட்டை போட்டு பாட்டை போட்டு 50 டான்ஸ்கார பிள்ளைகளை கரெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. என்ன இருந்தாலும்
தட்சணா செந்தில்குமார் சாத்தூர் அவர்கள் இந்த பாடலை பாராட்டி 201 அன்பளி கொடுத்துருக்காங்க. நன்றி நன்றி இந்த வணக்கம்.
ஆஹா, அவனா நீ?
சொல்லுங்க. இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க, வண்டியில நீங்க ரெண்டு பேர் தானே வந்தீங்க.
முடிஞ்சா
இன்னொரு அந்த அழகான பிள்ளை எங்க இருந்து வந்துச்சு?
அது இருந்து அப்புறமா சொல்றேன். இருந்தா நம்ம காதல் பண்ணிட்டு இருக்கிற இடத்துக்கலாம்.
சொல்லுங்க சொல்லுங்க.
பிடிங்க. ஹலோ ஹலோ. தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே, இன்னார்க்கு இன்னாதான் சாமி சொன்னதம்மா, கல்யாணம் வைபோவும் தன்னால் ஆகும் அம்மா, இனி உன்னை விட்டு நான் வாழ ஆகாதம்மா.
தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே,
பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே,
இன்னார்க்கு இன்னார்தான் சாமி சொன்னதம்மா.
கல்யாணம் வைபோவும் தன்னால் ஆகும் அம்மா, இனி உன்னை விட்டு நான் வாழ ஆகாதம்மா.
தண்ணீரிலே
முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே. உன்னிடத்தில் இத்தனை நாள் உண்மை ஒன்றை மறைத்திருந்தேன். சின்னஞ்சிறு வயது முதல் எனக்கு ஒரு மனைவி உண்டு.
உன்னிடத்தில் இத்தனை நாள் ஒன்றை ஒன்று மறைப்பதுண்டு.
சின்னஞ்சிறு வயது முதல் எனக்கு ஒரு மனைவி உண்டு. கோபம் கொள்ள வேண்டாம் மாமா, ஓய் ஓய், தாங்கிக் கொள்ள வேண்டும் மாமா. நல்லவன் என்று உன்னை நினைத்தேனே, உண்மை அறிந்து துடித்தேன் நான் தானே. போட்டதென்ன வேஷம், இனி போதும் போதும் மோசம். நான் சொன்ன சம்சாரம் எந்த சங்கீதம், இதை கண்டு கொள்ள முடியாமல் ஆர்ப்பாட்டம். தண்ணீரிலே முகம்
தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே,
பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே. நெஞ்சையெல்லாம் பாடலிலே என்னை அள்ளி கொடுத்து விட்டேன். நல்ல இசை தேடலிலே வேறெதையோ மறந்து விட்டேன்.
நெஞ்சையெல்லாம் பாடலிலே என்னை எலி கொடுத்து விட்டேன்.
நல்ல இசை தேடலிலே வேறெதையோ மறந்து விட்டேன். என்னுடைய சங்கீதம் நீ, உன்னுடைய சாரீதம் நான். ஒன்றை ஒன்றுதான் இனிமேல் பிரியாது. அல்ல அல்லத்தான் அமுதும் குறையாது. தெல்லு தமிழ் பல்லு உன் கண்ணில் உள்ள கல்லு, என்னாலும் என்னாதம் உன்னை நீங்காது. இனி காலம் தோறும் ஓயாத
ஆலாபனை
தண்ணீரிலே முகம் பார்க்கும் நல்ல பன்னீரிலே நீராடும்
ஆகாயமே பூந்தோட்டமே,
இன்னார்க்கு இன்னார்தான்
சாமி சொன்னதம்மா
கல்யாணம் வைபோகம் தன்னால்.
தன்னாலாகும் அம்மா.
இனி உன்னை விட்டு நான் வாழ ஆகாதமாம். தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டம். சரி, நான் போய் அந்த தேவதை அழைச்சிட்டு பாக்குறீங்களா?
என்ன கிளவி இழுத்துக் கொண்டிருக்கின்றாய்? குமரிகள் குமைந்து கிடக்கும் இந்த அந்தப்புறத்திற்குள் பாட வேண்டிய ராகமாயுது.
வாடி.
கொய்யா பழத்தை புடுங்கட்டுமா மாம்பழத்தை,
ஐயா ஆரம்பிச்சிட்டாளடா. கொய்யா பழத்தை புடுங்கட்டுமா மாம்பழத்தை புடுங்கட்டும். ஆத்தாடி ரொம்ப அழகா இருக்காளே.
கொய்யா பழத்தை புடுங்கட்டுமா மாம்பழத்தை புடுங்கட்டுமா? சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
கொய்யாப்பழம் வேணாம் மாமி, மாம்பழம் வேணாம் மாமி, கொய்யாப்பழம் வேணாம் மாமி, மாம்பழம் வேணாம் மாமி, என்கிட்ட நேந்தரம் பழம் இருக்கு மாமி, நேந்தரம் பழம் இருக்கு.
சோளச்சோறு பொங்கட்டுமா, கம்மஞ்சோறு பொங்கட்டுமா? சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
அப்படியா? சோளச்சோறு வேணாம் மாமி, கம்பஞ்சோறு வேணாம் மாமி, சோளச்சோறு வேணாம் மாமி, கம்பஞ்சோறு வேணாம் மாமி, புளிச்சோறு போதும் மாமி, ஏ மாமி புளிச்சோறு போதும் மாமி.
கறி குழம்பு வைக்கட்டுமா, மீன் குழம்பு வைக்கட்டுமா? சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
கறிக்குழம்பு வேணாம் மாமி, புளிக்குழம்பு வேணாம் மாமி, கறிக்குழம்பு வேணாம் மாமி, புளிக்குழம்பு வேணாம் மாமி, பூண்டு குழம்பு போதும் மாமி, என் மாமி பூண்டு குழம்பு போதும் மாமி.
வெட்டிக்காரி என்ன பாடினாலும் பரட்டி அடிக்கிறீல்ல.
ஆமா.
கம்முன்னு இந்த காலனியில கும்முன்னு ஒரு பொண்ணு வந்து இறங்கி இருக்கு. இனி என்ன நடக்க போகுதோ?
எப்படி?
அவருக்கு ஆசை கோளாறப்பாரு. என்னைய பார்த்ததும் கும்முன்னு வந்து பொண்ணு இறங்கியிருக்கான்.
ஆமா.
என்ன பொண்ணுடா. ஆனா.
வர்ணிச்சு என்ன செய்ய, 10 பைசாவுக்கு பிரயோசனம் இல்லை.
ஏண்டி?
உன் பேண்ட்டுக்குள்ள என்ன கிடக்கோ அதுதான் இங்கேயும் கிடக்கு.
ஆஹா.
ரெண்டு பேரும் கிட்டி அடிச்சுதான் விளையாடணும். நம்பி ஏமாந்து போயிடாது.
ஏன்?
அப்ப பெட்டிக்காரி என்ன பாடுனாலும் பாடுவீங்க, உண்மைதானா?
ஆமாடி, பாடுவேன்.
கறி குழம்பு வைக்கவா மீன் குழம்பு வைக்கவான்னு கேட்டதுக்கு புளி குழம்பு வைங்கன்னு சொல்றீங்க.
ஆமா.
சோளச்சோறு வைக்கவா கம்மஞ்சோறு வைக்கவான்னு கேட்டால் பொங்கச்சோறு வைங்கிறீங்க.
பொங்கச்சோறு.
இப்போ ஒரு வரி பாடுறேன், அந்த வரியை நீங்க எப்படி பிரட்டி பாடுறீங்க, உங்க திறமையை பார்ப்போம்.
சரி பாடு.
சரிதானே? ஒரு வரி பாடட்டா?
சரி பாடுறி.
நல்ல புருஷன்ட்ட போகட்டுமா, கள்ள புருஷன்ட்ட போகட்டுமா?
நல்ல புருஷன் வேணாம் மாமி, கள்ள புருஷன் வேணாம் மாமி, நல்ல புருஷன் வேணாம் மாமி, கள்ள புருஷன் வேணாம் மாமி, 4 பேர்கிட்ட வாங்க மாமி, ஏ மாமி 4 பேர்கிட்ட வாங்க மாமி.
இது என்னடா பெரிய ஆஸ்பத்திரியில் பிரசவ வரையில திற அடைச்சது மாதிரி ஆட முடியல, ஒன்றும் செய்ய முடியல. சரி உங்ககிட்டே வர்றேன். ஆனால் இவன் ஜீனு கட்டின லட்சணத்துக்கு இவன் பிரட்டி வேற மறுசீனு கட்டுறானாக்கு.
இந்த வரியை பாடிட்டீங்க விடுங்க.
ஐயோ என்ற மானம் போச்சு, மறுபடி போச்சு, நான் போறேன்.
இதுக்கு ஆறு
உனக்கு இன்னும் ஈ மாடங்களையாப்பா.
அகர ஆறுமுத்துக்குத்தேன்.
ஏண்டி இங்க பாருடி, ஏமா பின்னாடி பாரு, ரெண்டு வீடு இருக்குவாரு, அதுல கப்பல்ல போய்க்கிருக்காரு ஒரு இதுல.
இந்த வீடு 2004 கட்டினதா இருக்கும் போலயே, ரொம்ப அடி வாங்கியிருக்கடா.
ஏமா இங்க இருமா, அங்க சங்கத்துல இருக்குதே ஒரு 12 இருக்கு, அந்த 12ல 11 சீனை தூக்கிட்டு போயிட்டாங்க, இது ஒண்ணுதான் கிடைச்சு.
சரி,
அது
இந்த சீனை யாரும் எடுக்க மாட்டாங்க, வேணாம்னு சொல்லி குப்பையில் ஓட்டுறது. அதை தூக்கிட்டு வந்துட்டேன் முண்டை போய். பரவாயில்ல, நான் வந்துட்டேன்.
ஆ ஆமாடி ஆமாடி.
தோழிகளெல்லாம் கூப்பிட்டாத்தான் இடம் சிறப்பாக இருக்கும் என்ன, அதனால அவளை கூப்பிடுவோம். அடியே வாடி வாடி, ஆட்டி இழைச்சவளே, 5-6 செல்போனை உடச்சவளே, இவளுக்கு செல்லு வாங்கி கொடுத்தே தவிச்சிருவேன்.
ஒரு புடவை கட்டிட்டு வந்தா பாரு, ஐயோ அப்படியே தங்க செல்ல மாதிரி இருந்தாடா.
புடவை கட்டினது தானே பார்த்த, உள்ள பாவாடை ஓடலையே, அதை பார்த்தியாப்பா?
ஏய், பொம்பளை பிள்ளை அடக்கொடக்கமா பேசணும். டா என்ன கீழே இறக்குடி முதல்ல. என்ன அவ பாவாடெல்லாம் கட்டுறது கிடையாது.
ஏமா எங்கம்மா பாவாடை காணா?
பாவாடை எடுப்போம்னு மதுரை போத்தீஸுக்கு போனேன்.
ஆ
ஒரு 7 பார்ட்டு பாவாடை எவ்வளோ வரும்னு கேட்டேன்.
சரி.
ஒரு பாவாடை 180 ரூபா வரும்ட்டாங்க.
ம்
கடையை விட்டு வெளியே தானே வந்தேன். பிளாட்டு பாடத்தில் 4 டவுசர் 100 ரூபாய்க்கு விற்றுக்கிருந்தேன். ஆனால் இது காத்தோட்டம் நல்லா தாண்டி இருக்கு.
நீனா பொம்பளை தானே. சரி இருக்கட்டும். நீ
ராமராஜன் ட்ரௌசர் போட்டு நிக்கிறா.
அப்பாட்ட போனியா?
ஆண்டி நான் அழகா இருக்கேனா?
ஆ சொல்லுடி. உண்மைக்குனே சொல்றேன், செம்ம சூப்பர் பிகரா இருக்கு. உனக்காக பாரு பத்தியா பாட்டுல எப்படி எடுகேஷன் பண்றாருன்னு.
நிஜமாவா? உண்மையாகவே அழகா இருக்கேனா?
சத்தியமாடி, சத்தியமா ரொம்ப அழகா இருக்கு.
சத்தியமா?
நீங்க ரொம்ப
ரொம்ப
சப்ப பிகரா இருக்கீங்க.
நான் ஒண்ணு இது அல்ல, நான் சத்தியமா சொல்ல அவர் தான் சொன்னாரு.
அப்ப நீ சொல்லுடி, அழகா இருக்கனா?
உண்மைக்கே ரொம்ப அழகா இருக்குடி நீ. ஆமா.
அழகா இருந்து என்ன செய்ய?
ஏண்டி
அழகா படைச்ச ஆண்டவன் எனக்கு மட்டுக்கானு சொலக தன்னடி படைக்கும்
அழகு படிச்ச ஆண்டு ஒன்று மூஞ்சிய பாரு. பொம்பளை பிள்ளை இப்படிதான் பேசுறியா?
என்னடி?
ஆ
ஆனால் அழகை படைச்ச ஆண்டவே எனக்கு சொலக படைக்கலை.
படைச்சிருந்தா என்ன பண்ணியிருந்திருப்ப?
படைச்சிருந்தா அந்த அஞ்ச வயலிருந்து காளையார் கோயிலிருந்து எத்தனை ஏக்கர் என் பேரில் வளைச்சிருப்பேன் தெரியுமா?
அதெல்லாம் போய் சிரிங்க சிரிங்க.
என்ன பேசுறேன்னு எனக்கு தெரியல. சரிடி இருக்கட்டும்.
என்னடி?
அப்பாடா போனியா?
போனேன் போனேன்.
அப்பா என்ன சொன்னாரு?
அதை ஏன்டி கேட்குற?
ஏண்டி நீ கொணட்டுற?
போன வாரம் வரைக்கும் நல்லா செஞ்ச மனுஷன் மாத்திரை ஓட்டா தேண்டா அவர் கிடைக்குதுங்கிற.
போன வார வரைக்கும் மாத்திரை போட்டது தரணும்
வயசாகி போச்சு, கை கால்லாம் நரம்பு தளர்ச்சி மாதிரி இருக்குங்கிறார்.
அப்படி சொல்றாரா?
ஆமாடி,
சரி இருக்கட்டும். நீ முன்ன பின்ன காட்டுக்குள்ள போயிருக்கியா?
போனது இல்லடி.
போனது இல்ல.
ஆமாடி.
அங்கெல்லாம் பெருசு பெருசா இருக்கும் தெரியுமாடி?
என்னதுடி
சிங்கம், பன்னி, கரடி, யானை, புலி, சிறுத்தை
காட்டுக்குள்ளே சிங்கம் பண்ணிட்டு கரடி இருக்கத்தான் செய்யும்.
இருக்குது. இல்ல நீ பாத்திருக்கியான்னு கேக்குறேன்.
நான் பார்த்ததே இல்லை.
சரி இருக்கட்டும்.
ம் ஆமாம்,
இந்த இடத்துக்கு நாம வந்துட்டோம்ல, இந்த இடத்தினுடைய தலைவி வள்ளியம்மா பாத்திருக்கியா?
பார்த்ததே இல்லடி.
பார்த்ததே இல்ல.
அழகா இருப்பாங்களா?
இப்ப வருவாங்க. அழகுன்னு அழகு, அப்பேற்பட்ட அழகு. இப்ப வருவாங்க.
நிஜமாவா? ஆ
இருந்தாலும் என்கிட்ட பேச,
இப்படியே புள்ளிட்டு திரி, நீ பண்ணி முட்டி தான் சாக போற.
ஐயோ என்ன நீ இப்படி சொல்லிட்டீங்க? என்ன என்கிட்ட பேசுன மாதிரி அம்மாட்ட அப்படி பேசக்கூடாது.
ஏண்டி?
அப்படி பேசுனேன்னு வச்சுக்கோங்க, உன்னை அப்பா வச்சு சொல்லி வேலையை விட்டு தூக்கிடுவாங்க.
ம் ஆமாம், பெரிய இங்கே அரசாங்க கலெக்டர் ஊற்றிய வச்சு நடத்திக்கிட்டு இருக்க.
அப்படி சொல்லக்கூடாதுடி.
ஆ
கலெக்டர் ஊத்தியம் பார்க்குறவங்க கூட இந்த மாதிரி பாக்கியம் கிடைக்காது, சரியா?
ஆமாடி.
அம்மா வர மாதிரி கூப்பிடுமா?
அம்மா கூப்பிடுமா?
அம்மா
வாங்கம்மா. அம்மா அம்மா வாங்கம்மா.
சிஞ்சின்னா கடி சின்னக்கனா கடி சிஞ்சின்னா கடி சிஞ்சின்னா சிஞ்சின்னா கடி சின்னக்கனா கடி சிஞ்சின்னா கடி சிஞ்சின்னா
ஏலேலம் கோயிலே இளவன வெயிலே ஆடோளம் பாடும் அண்ணமே மோகிலே வாழ குறுக்கே வந்தாண்டி மாமன் தானே.
வாடாத வாழ குருத்தே மானே ஏ
ஜிஞ்சின்னா கடி ஜினக்கு நக்கடி ஜிஞ்சின்னா கடி ஜிஞ்சின்னா ஜிஞ்சின்னா கடி ஜினக்கு நக்கடி ஜிஞ்சின்னா கடி ஜிஞ்சின்னா. முத்து முத்தா பச்சரிசி வச்சது போலே பல்வர் தொட்டு புட்டா பெண்ணரசி சுட்டது ஏண்டி ஏ மனச.
பல்வரிசே தெம்மாங்கு பாட்டு பாடுச்சு ராசா, கும்முன்னு பூத்து குலுங்குது ரோசா.
தெம்மாங்கு பாட்டு படிச்சு ஆனந்தராசா கும்முன்னு பூத்து குலுங்குது ரோசா. காண கோயிலே விளையாடு மகிழே தேனை எடுத்து பாட்டு பாடும் கோயிலே. விட்ட கோர தொட்ட கோர ஒண்ணுக்குள் ஒன்னா சேர்ந்துருச்சு.
ஏழேல குயிலே ஏலமான வெயிலே
ஆளோளம் பாடும் அன்னமே ஓகிலே
வாடாத வாழ குருத்தே மானே வாரேண்டி மாமங்காரு.
பொன்னை எண்ணி கன்னிமனு ஓடுது பாரு தேசமெங்கும். உங்களைத்தான் கண்டுபுட்டா உள்ளுக்குள் ஏதோ பாசம் பொங்கும். ஊரென்ன உலகம் என்ன எப்போதோ நான் உன்னை சேர்ந்தா போதும் இப்போது.
ஊரன்ன உலகம் என்ன இப்போது?
நான் உன்னை சேர்ந்தா போதும் இப்போது. காலம் இருக்கு ஒரு நேரம் இருக்கு மாலை முடிக்க ஒரு யோகம் இருக்கு.
ஏ ஏ
உன்னை எண்ணி அள்ளி வச்சே ஒண்ணு விடாம சொல்லி வச்சே.
ஏழேல குயிலே ஏலமான வெயிலே
ஆளோளம் பாடும் அன்னமே போகிலே பாடாத
வாடாத வாழ குருத்தே மானே.
வந்தாண்டி மாமன் தானே.
ஏ
சிஞ்சின்னா கடி ஜினக்கு நக்கடி ஜிஞ்சின்னா கடி ஜிஞ்சின்னா
சிஞ்சின்னா கடி சின்னக்கனா கடி சிஞ்சின்னா கடி சிஞ்சின்னா.
ஜிஞ்சின்னா.
ஹே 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 ஹே.
அம்மா வணக்கம்மா.
மங்களம் உண்டாகட்டுமா? நல்லா இருமா. வணக்கம்.
அம்மா வணக்கம்.
எப்படி நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா.
என்ன அப்படி வந்திருக்கீங்க?
அம்மா வந்து அப்பா தான் போட்டு வர சொன்னார்.
என்னடி 3-4 நேரம் சாப்பிடுவியோ போல இருக்கு, இப்படி குண்டா இருக்கிய ரெண்டு பேரும்.
ஏம்மா அப்படி? நாங்கெல்லாம் சாப்பிட்றதே இல்லைம்மா.
சரி, ரெண்டு பேரும் இப்படி தனியா நின்னுக்கிட்டு அம்மா அம்மான்னீங்களே, என்ன விஷயமா?
என்ன? ஆமாங்கம்மா. அப்பா வந்து கண்ணு கருத்துமா காட்டு காவலுக்கு போக சொல்லியிருக்காரு.
சரி வாங்க போவோம்.
என்னங்கம்மா இப்பயே போனீங்கன்னா ஊரில் உப்பு பாக்கெட் வாங்குறது கூட காசு கொடுக்க மாட்டாங்க.
ஏ போடி எங்கிட்டு.
என்னங்கம்மா?
என்ன உப்பு பாக்கெட்டு காசு கொடுத்தா வாங்கணுமா?
ஆ கிடையாதா?
அப்படி ஒன்றும் அவசியம் இல்லை. நம்ம பக்கமெல்லாம் வண்டியில் ஒரு வாங்கிக்கிடுவோம், பாக்கெட் உப்பு வாங்குறது இல்லை.
அப்படி சொல்லி. ஆமாங்கம்மா.
நல்ல பிள்ளைகளா இருக்கிறீங்க, பரவாயில்ல, கலகலகலன்னு இருக்கிறீங்க பாரு.
ஆமாங்கம்மா. ஆமாங்கம்மா.
ஒரு சில பிள்ளைங்க வருங்க, இதை தவிர வேற எதையும் செய்யாதீங்க. நான் யாரையும் குறை சொல்லணுங்கிறதுக்காக இல்லை.
சரிங்கம்மா.
நந்தவனம்னா அப்படி கலகலன்னு சின்ன பிள்ளைங்க ஆடணும், பாடணும், விளையாடணும். இந்த வயசுல வீட்டில் விளையாடணும்னா சும்மா இருப்பாங்களா?
ஆமாங்கம்மா.
அப்போ விளையாட ஒரு இடம் கிடைச்சிருக்குல்ல, அந்த அமைப்பில் விளையாடணும்ல, சந்தோஷமா இருக்கணும்ல.
ஆஹா விட மாட்டாங்க. கண்டிப்பா. ஆமாங்கம்மா. ஆமாங்கம்மா.
நீ ரொம்ப அழகா இருக்கடி அப்படின்னு சொன்னா என்ன தோணும் மனசுல?
ஆமாம். ஆ ரொம்ப அழகா இருக்குன்னு தோணா.
இப்ப நான் சொல்றேன், ஏ நீ ரொம்ப அழகா இருக்க, நீ ரொம்ப அழகா இருக்கேன்னு சொல்றேன், உன் மனசுக்கு எப்படி இருக்கும்?
சரிங்க. நானும்மா என் மனசுக்கு அதிகமான சந்தோஷமா இருக்குமா.
அது வரக்கூடாது.
ஏம்மா?
ஒரு பெண்ணை பார்த்து இன்னொருத்தர் அழகா இருக்காங்கன்னு சொன்னா அது சுய கௌரவத்தை பாதிக்கக்கூடிய விஷயம்னு அர்த்தம்.
ஓஹோ சரிங்கம்மா.
நம்ம அம்மா சொல்லலாம், அப்பா சொல்லலாம், என் பிள்ளை எனக்கு அழகுன்னு.
சொல்லலாம்.
அடுத்தவங்க சொன்னா என்னை பார்த்து சொல்லக்கூடாதுன்னு திருப்பி சொல்லணும்.
திருப்பி சொல்லணும்.
அதுதான் சுய கௌரவம்னு அர்த்தம். சரி, அப்பா சொன்னாரு காட்டு காவலுக்கு போக சொல்லி, நம்மளாம் காட்டுல போய் என்ன பண்ண போறோம்?
சரிங்கம்மா. ஆமாங்கம்மா. காவல் காக்கப்புறம்.
நல்ல வேலைக்கு அங்கிட்ட அழுத்துறது லேசா, அங்கிட்ட அழுத்தி இருந்தா காவல் எப்படி இருந்திருக்கும்?
ஆமாங்கம்மா.
கம்மாயில அலிமீன் பிடிச்ச கதையா போயிருக்கோம். சேராம சேர்ந்திருக்கோம், கூடாம கூட்டிருக்கோம்.
ஆமாங்கம்மா. ஆமாங்கம்மா.
உங்களுக்கு விளையாட்டு தெரியுமா?
விளையாடுவோமா?
என்ன விளையாட்டு தெரியும்?
எல்லா விளையாட்டு விளையாடுவோம்.
இந்த பேரை கேட்கும் பொழுது
ஏம்மா?
இல்லடி தங்கப்பில, இந்த ஒரு சில பேர் பேரை கேட்கும் பொழுது ஒரு சில விஷயங்கள் மனசுக்குள்ள ஞாபகம் வரும்.
கண்டிப்பா.
அது மாதிரி உன் பேரை கேட்கும் போது எனக்கு ஏய் இவளை பத்தியாடி அப்படி இல்லடி.
கேட்கும்போது நிறையா ஞாபகம் வருது. சரிங்கம்மா.
ஒரு சில பேர் ஒரு சில பேர் வாழ்க்கையில வருவாங்க இல்லையா, அது மாதிரி வந்தவங்க.
ஆமாங்க. வந்தவங்க.
அதனால வந்தவங்கன்னு இல்லை, அவர் எங்க வீட்டுக்காரர், எங்க வீட்டுக்காரர் பேரை உனக்கு வச்சிருக்காரு.
ஆமாங்க.
அப்ப எங்க வீட்டுக்காரர் பேரை உன்னை சொல்லி கூப்பிட்டா நீ எனக்கு புள்ள மாதிரி, புள்ள மாதிரி இல்லை, நீ புள்ளதான்.
சரிங்கம்மா.
அதனால எனக்கு கொஞ்ச நேரம் இடத்த வர்ணிக்கலாம் நான் நினைக்கிறேன்.
எப்படி இருக்கு வர்ணிக்கம்மா.
வர்ணிப்போமா? துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு, துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு, தோழி மணமாலை காதலின் பரிசு, துள்ளி
துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு, துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு.
வண்ண வண்ண கோலம் வாசலில் மேளம்,
ஆ
வண்ண வண்ண கோலம் வாசலில் மேளம், தாலிகட்டு மேடை தங்கமணி மேடை, தாலிகட்டு மேடை,
தாலி கட்டு மேலே தங்க மகிழ் வேலை.
துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு.
பனிமலர்கள் வாசம் பஞ்சனையில் வீச, பனிமலர்கள் வாசம் பஞ்சனையில் வீச, தனிமையில் என் நேச தழுவ வரும் நேரம், வெக்க வந்து மீளும் விழிகள் தடுமாறும், வெக்க வந்து மீளும் விழிகள் தடுமாறும், வெக்கத்திலே பொழுது போய் விடிந்திடும் தோழி, துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு.
விழிகள் தடுமாறும், துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு.
பொய்யுறக்கம் கொள்ளுவேன், கையை சற்று தள்ளுவேன், உங்கள் என்று சொல்லுவேன், ஏங்கி நிற்க செய்யுவேன்.
உங்கள் என்று சொல்லுவேன், ஏங்கி நிற்க செல்லுவேன்,
பொய்யுறக்கம் கொள்ளுவேன், கையை சற்று தள்ளுவேன், உங்கள் என்று சொல்லுவேன்,
ஏங்கி நிற்க செய்வேன்.
காதல் மணவாளன் காலடியில் இருப்பான்,
காலடியில் இருப்பான்,
கள்ளமில்லை தோழி உள்ளதைத்தான் சொன்னாய், துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு, தோழி மணமாலை காதலி பரிசு, துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு.
விளையாட துடிக்குது மனசு, துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு.
அடி அப்படி சொல்லுங்க.
ஆமாங்கம்மா.
அடியே ஆனந்தி, என்ன விளையாட்டு விளையாட முடிவு பண்ணிருக்கீங்க?
அம்மா. அம்மா கும்மி அடிச்சு விளையாடுவோமாம்மா. ரொம்ப ரொம்ப நாளாக ஆச்சுங்கம்மா.
அடிக்க தெரியுமா உனக்கு? ஏமா தரணி, உனக்கு அடிக்க தெரியுமா? எனக்கு 2 வகை தெரியும்.
என்னம்மா?
உனக்கு எத்தனை வகை தெரியும்?
எனக்கு ரெண்டு வகை தெரியும். ஆமா ஆமா தெரியுமா?
ஏ என்ன பிள்ளை அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கே? கேளு பழிச்சுடு.
சொல்லவா?
எங்க சொல்லு?
பிடிச்சிக்கிட்டே அடிக்கிறது, அடிச்சுக்கிட்டே பிடிக்கிறது.
தர்த்துற அட்டை தர்த்துற. ஒரு பொம்பளை பிள்ளை இப்படி பேச குடும்பம் உருப்பட கிளுக்கிளுன்னு தான் இருக்கும்.
என்னங்கம்மா ஏன் அப்படி?
பொம்பளை பிள்ளை பேசுற பாரு. ஆனா பேசுறதெல்லாம் பேசி இந்த புளியும் பால் குடிக்குமாங்கிற மாதிரி எப்படி பகவான்மா? என்னங்கம்மா சொல்லுங்கம்மா.
ஏம்மா அப்படி சொல்றீங்க?
அந்த 2 வகையை நீங்க சொல்லுங்களேன்.
ரெண்டு வகை சொல்லவா?
அது என்ன புடிச்சுக்கிட்டு அடிக்கிறது?
பிடிச்சிக்கிட்டே அடிக்கிறதுனா கோலாட்டம், பிடிச்சிக்கிட்டே அடிக்கிறது கோலாட்டம், அடிச்சுக்கிட்டே பிடிக்கிறதுனா கிரிக்கெட்டு பந்து.
ஓ, அடிச்சுக்கிட்டு என்ன உன் பழக்க வழக்கம் பூரா ஆம்பளை பிள்ளை பழக்க வழக்கமா இருக்கு?
ஏங்கம்மா நம்மளும் விளையாடலாம்.
ஆம்பளை பிள்ளை தானே அந்த விளையாட்டு. நம்ம அப்படியெல்லாம் இருக்கிறது இல்ல.
ஆ
வட்ட கும்மி, சதுர கும்மி, நேர் கும்மின்னு அது மாதிரி கும்மி அடிக்கிறது.
ஓ சரிங்கம்மா.
குனிஞ்சு வளைஞ்சு கும்மி அடிக்க தெரிஞ்சிருக்கணும்.
ஆ சரிங்கம்மா.
எங்கடி இப்பெல்லாம் கும்மி அடிச்சு பார்க்க முடியுது?
நிறையா குறைஞ்சி போச்சு.
அப்பெல்லாம் பாட்டு ஒரு அப்பத்தா உட்காந்து பாடுவாங்க.
ஆமாம்
அவங்க பின்னாடியே கும்மி அடிக்கிறவங்க பூரா பாடிக்கிட்டே போவாங்க.
ஆமாங்கம்மா.
இப்ப அப்படி இல்லை.
எப்படி
மைக் செட்ல ஒரு பாட்டை போட்டுக்கிறாங்க.
போட்டு விட்டு?
அதுவும் கும்மி பாட்டும் இல்லை.
ஆமாம்.
கேட்டா ஒரு ஊர்லாம் வைத்தறிச்ச என்ன இவ்வளவு கூட்டமா இருக்கே, சத்தம் மட்டும் வருதுன்னு போய் பார்த்தா ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசி இப்படி அடிக்கிறாங்க.
எந்த என்ன பாட்டு? ஓ இப்போ அந்த கும்மி பாட்டா போச்சு.
கோயிலுக்கு கும்மி அடி. இந்த காலங்கள் மாறிக்கிட்டே போகுது.
ஆமாங்கம்மா.
இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் நம்ம மாறாம இருக்கணுங்கிறதுக்காக பறவையெல்லாம் வந்துருச்சு.
ஆமாங்கம்மா.
விரட்டலாம் நான் நினைக்கிறேன்.
விரட்டலாம்னா வந்து ஒரே விரட்ட விரட்டலாம்னு சொல்லி நீங்கள் முடிவு பண்ணியிருக்கீங்க.
அப்புறம் எப்போதுமே ஒரு வேலைக்குன்னு இறங்கிட்டோம்னா அந்த வேலையை சரி வர செஞ்சுட்டு நம்ம வேலை என்னவோ அதை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும்.
அப்படி விரட்டக்கூடாது. ஆ ஆமாம். அப்பா என்ன சொல்லியிருக்காரு?
என்ன சொன்னாரு?
ஆடி பாடித்தான் பறவைகளை விரட்ட சொன்னார்.
சரி, பாடுவது என்னுடைய கடமை, ஆடுவது உங்களுடைய கடமை.
ஆடிக்கிட்டே விரட்டுவான். அவன் 7500 ஓவா சம்பளம் மட்டும் கேட்குறீங்க, காசு சும்மா வரும்.
என்னை இழுத்து விடலாம் நீங்க பாக்குறீங்க. என்னடி மரியாதை இல்லாம ஓவாயின்ற?
ஆ
ஏண்டி பல்லு தான் கொஞ்சம் சந்து பல்லு, அதுக்காண்டி ஓவா எல்லாம் கிடையாது.
அம்மா 4 ஆட்டம் ஆடுங்கம்மா.
நேற்றுலாம் போன ஊரில் கயரில் ஏறிக்கிட்டு நடந்துருக்கீங்க.
உண்மைதானடி. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, அடுத்தவங்க சொல்ற அளவுக்கு நம்ம வச்சுக்க கூடாது. நம்ம சொன்னா பிரச்சனை இல்லை.
ஆமாங்க.
கயிறுல யார் ஏறுறது? அரைக்கால் பாவாடை கட்டி இருந்திருப்பனே, சாட்டையில் அடிச்சிருப்பாங்களே, மரியாதை கெட்டு போயிரும் உனக்கு.
நேற்று. ஆம், அது வேற ஆளோ?
என்னடி ஆள் தெரியாம ஒருவேளை கனவு விட வண்டியோ
இல்லைங்கம்மா, யாவும் இல்லாமல் வேற ஆளை பார்த்துருப்பேன். நாலு ஆட்டம் ஆடுங்கம்மா, ஆடிக்கிட்டே வரட்டும்.
அப்படிங்கிற.
ஆமாங்க.
ஆளோளம் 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 ஆண்டவன் போற்றிடும் அருளாளும்.
ஆலோலம் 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 ஆண்டவன் போட்டிடும் அருளாலோ.
ஆளோளம் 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 ஆண்டவன் போற்றிடும் அருளாளும். வானிலை வட்டமிட்டு வந்து சேரும்,
வானிலை வட்டமிட்டு வந்து சேரும்.
வானிலை வட்டமிட்டு வந்து சேரும். வண்ண வண்ண கிளிகளும் பிடிவாதம், வண்ண வண்ண கிளி.
வண்ண வண்ண கிளிகளும் பிடிவாதம்.
சோ
ஓ
சோ
ஓ
அன்னகளா உங்களோட பெருந்தொல்லையா, ஆளோளம் பாடுவது கேட்கவில்லையா?
அண்ணங்களா உங்களோட பெரும் தொல்லையா, நாங்க ஆலோலம் பாடுறது கேட்கலையா?
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா,
அடுத்தவங்க
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா?
ஆரவாரம் போடுவது உங்க பாசையா? ஆளோளம் பாடுவது கேட்கவில்லையா? சோ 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 ஊரறிய பேரெடுத்த ஆறுமுகம் பொண்ணு, உனக்காக சமைஞ்சதிந்த வாழகிழங்கண்ணு.
ஊரறிய பேரெடுத்த ஆறுமுகம் பொண்ணு ஆடு
கொடையிட்டி முழங்கும் கொட்டு மேல கேட்கும், குட ஒலிக்குதடி நானும் பாடு பாடு.
கோடா இடு முழக்கம் கொட்டு மேல கேட்டு போட்ட அடுத்த சோ.
என்ன எகுத்து நின்னு ஜெயிக்கு ஆளு யாரு? பொன்னான காலுக்கு நீ பதில் சொல்லி பாரு.
ஆமா, என்ன எதிர்த்து எங்கு ஜெயிச்சது இங்க யாரு?
பொன்னான காலுக்கு ஒரு பதில நீ கூறு.
கோட்டையை விட்டு வேட்டைக்கு போகும் சுடலமாட சாமி, சுடலமாட சாமி இனிதான் பூசாரி நான் கூடையத்திக்காம்.
கொட்டைய விட்டு வேட்டைக்கு போவோம் சுடலமான சாமி.
வாங்கடிங்க. எப்ப சைடு கால் வந்துருச்சோ வேலிமலை சாரல் தவமுனிகள் வரக்கூடிய இடம்.
ஆமாங்கம்மா.
அப்படி யாராவது வந்தாங்க
வந்தாங்கன்னா ஆசீர்வாதம் வாங்கிட்டு உங்களை அழைக்கிறேன்.
வாங்க போலாம்.
சரிங்கம்மா. ஆலோலம் சோ.